கிருஷ்ணகிரி அருகே சாலையில் விபத்தில் சிக்கி உயிருக்கு போராடி கொண்டு இருந்த நபரை கண்ட மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் தண்ணீர் கொடுத்து உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வாகனத்தை வரவழைத்து மருத்துவ சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த சம்பவம் மக்கள் மத்தியில் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தி உள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் நடைபெற்று வரும் சிறப்பு எஸ். ஐ. ஆர். வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் குறித்து ஆய்வு மேற்கொள்வதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் சென்ற போது பி. ஆர். ஜி. மாதேப்பள்ளி என்ற இடத்தில் வரும் போது சாலையில் ஒருவர் வாகனத்தில் அடிபட்ட நிலையில் உயிருக்கு போராடி வருவதை கண்ட மாவட்ட ஆட்சியர் தினேஷ்குமார் உடனடியாக காரில் இருந்து இறங்கி உயிருக்கு போராடி கொண்டிருந்த முதியோருக்கு தண்ணீர் கொடுத்து பயன்பட வேண்டும் என்று ஆறுதல் கூறி உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைத்து காயமடைந்த நபரை கிருஷ்ணகிரி அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் காயமடைந்த ராமச்சந்திரன் அவர்களுக்கு உயர் சிகிச்சை அளிக்க கிருஷ்ணகிரி மருத்துவ கல்லூரி முதல்வருக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்தார். அங்கு அவருக்கு மருத்துவர்கள் மூலம் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இந்த சம்பவம் குறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டதில் சின்ன காரக்குப்பம் கிராமத்தை சேர்ந்த ராமச்சந்திரன் இரு சக்கர வாகனத்தில் வரும் போது அந்த வழியாக வந்த வாகனம் மோதியதில் ராமச்சந்திரன் பலத்த காயம் ஏற்பட்டுள்ளது என்பது தெரியவந்தது. சாலை விபத்தில் காயமடைந்த நபருக்கு உடனடியாக தண்ணீர் கொடுத்து ஆம்புலன்ஸ் வரவழைத்து அங்கேயிருந்து மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்த மாவட்ட ஆட்சியரின் செயலை மக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள், அலுவலர்கள் பாராட்டி நன்றியை தெரிவித்து வருகின்றனர்.
நம்மளது இங்கே சார் வீடு. மாதேப்பள்ளி.
எங்கனாலும் இருக்கட்டும், கூட போங்க.
கூட வந்தார், அதனால உன்னை போக சொல்கிறாரு.
காலைல இருந்து சம்பந்தமே இல்லாம இருக்கீங்க. ஏறு வண்டியில.